அஹ், தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் வரும் Milk shake என்ன?
Milkshake.
மில்க் ஷேக் எனக்கு அதை விட பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு.
ஆசையா பொம்பளை பிள்ளைகளை பெற்று வளர்த்த தாய்மார்களுக்காக உங்களுக்காக நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க இந்த டவுன் கடை, ட்ரிங்கோ டவுன் கடையில நீங்க போய் எடுத்தீங்கன்னு சொன்னா ஜஸ்ட் நீங்க மூவாயிரம் ரூபாய் குறைய எடுக்க மாட்டீங்க.
இது என்னது? இது பாகுபலி ஐட்டமா?
இது பொன்னியின் செல்வன் ஐட்டம்.
பொன்னியின் செல்வன் பாகுபலி பழசு ஐட்டமே. ஏப்பா புள்ள, இது எவ்வளோ வரும்?
மேக்கப்புக்கு எடுத்து அவங்க இது பண்ண அவங்க போட்டோ அவங்களோட ஃபீட்பேக் எல்லாம் நான் அனுப்புறேன்னு பாருங்க.
ம்
இது வந்து நெக்லஸ் அண்ட்
அடுத்த நாள் எடுத்துட்டு போ, கொண்டு வச்சாலும் இப்போ அடகு கடையில்
ம் சரி. இன்னும் Vasanthan Krish அவர்களுக்கு தாடிக்கார அண்ணாவோட வீடியோவை பார்த்து தான் எனக்கு அந்த ஹோல்சேல் ஆர்டர் வந்தது. ஸோ
வாங்கி தந்து துளையிறேன். ஒழுங்கா வீடியோ எடுங்கம்மா.
Okay.
ம் சரி. தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்டா, நடு ரோட்ல நிற்கிறேன். அதுக்குள்ளே வந்து கட்டுறாங்க. இது விகே ஸ்டைலிஷ்ன்னு சொல்லி கேர்ள்ஸ் அக்சசரிஸ் அந்த ஒரு சொப்புக்கு தான் போக போகிறேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா தான், யூனிவர்சிட்டி அக்கா. அவ தான் செஞ்சு கொண்டிருக்கிறா. யூனிவர்சிட்டியை முடிச்சுட்டு சுயதொழில் வாய்ப்புன்னு சொல்லிட்டு அவ தான் செஞ்சு கொண்டிருக்கிறா. ஒன்றுமே ஸ்ரீலங்கா பொருட்கள் இல்லை, எல்லாமே இம்போர்ட் பொருட்கள், அதாவது இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்கிற பொருட்கள் தான் அனைத்தும். நான் அவரை வீட்டு தான் இங்கே இந்த வைரோல் புளியங்குளம் மூணாங்கடை சந்திலாம் நிற்கிறேன். அதுல இருந்து அவரை வீட்டுக்கு போறதுக்கு இங்கெல்லாம் இருக்கு.
Milkshake.
ஆ விளங்கல.
Milkshake. Milkshake.
Milk shake. ஆ milk shake வாங்கி தரேன், வாங்கி தரேன். மில்க் ஷேக் கட்டாயம் கண்டிப்பாக வாங்கி தரேன், சரியா? இதால் இந்த வைரல் புளியங்குளத்துக்குள்ள இருந்து முதலாவளுங்க அடுத்த ஆளுங்க வேற வீடு இருக்கு, அதை போனால் வரும்.
Milkshake.
Milk shake என்ன? ம் மில்க் ஷேக் எனக்கு அதை விட பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு. கூட்டி வந்த என்னுடைய தங்கச்சிக்கு மில்க் ஷேக் வாங்கி கொடுக்கணும், அல்லாட்டி அடுத்த அங்கால மூவ் ஆகாது. சரி வாங்கி தரேன், வா போ, மில்க் ஷேக் வாங்கி குடிப்போம் வா.
Okay.
Okay, நாங்கள் அந்த விகே ஸ்டைலிஷ்ன்னு சொல்கிற அந்த அக்காட வீட்டை வந்துட்டோம். அதான் இவதான். வணக்கம் அக்கா. அம்மா நீயே மூஞ்சி ஒருமா வச்சுட்டு இருக்கா,
Mm.
என்ன பிரச்சனையோ தெரியல. அதான் மில்க் ஷேக் வாங்கி தந்தானே, அப்புறம் என்னது Jewels இதையும் பார்த்துட்டா சரி வாங்கி தந்து துளையிறேன்.
Jewels.
ஒழுங்கா வீடியோ எடுங்கம்மா.
Okay.
ம் சரி ஓகே. அக்கா பிஸியாக இருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா என்னம்மா சும்மா இருக்கீங்களா?
நான் நல்ல சுகமா இருக்கேன்.
சாப்பிட்டாச்சா?
ஓ சாப்பிட்டேன்.
இந்த டைமில் சாப்பிடாம என்ன நீ?
அதுவும் சரிதான்.
சரி அக்கா, கொஞ்சம் உங்களை பற்றி எங்களுக்கு சொல்லி விட்றீங்களா?
என் பேர் தர்ஷானி. நான் இந்த விகே ஸ்டைலிஷ் அந்த ஆன்லைன் ஷாப்பிங் வந்து த்ரீ இயர்ஸாக செஞ்சுட்டு இருக்கேன். டிரெக்ட் இந்தியன் சேல் தான், எல்லாமே டிரெக்டாக இந்தியன்ல இருந்து இறக்குமதி செஞ்சு தான் இது செய்துட்டு இருக்கிறேன்.
ம்
நான் டிகிரி டிகிரி ஹால் தான் டிகிரி முடிச்சா பிறகு என்னுடைய ஒரு பார்ட் டைம் ஒரு இன்கமுக்காக ஒரு பாக்கெட் மணிக்காக ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இன்றைக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயமா ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு சப்போர்ட்டான ஒரு ஃபேமிலியை ரன் பண்ற அளவுக்கான சப்போர்ட்டான ஒரு மணி ஒரு இன்கம் தரதுக்கான இதா இருக்குது. அப்ப என்னதான் வேலைக்கு போனாலும் இந்த காலத்துல இன்னொரு பார்ட் டைம் ஜாப் பண்ணி வேணும் தானே.
ஓ உண்மையாக தான்
அப்ப ஸோ ஃபேமிலி உமன்ஸுக்கோ சரி கேர்ள்ஸுக்கோ சரி யாருக்கு இருந்தாலும் அப்போ இன்னொரு பார்ட் டைம் ஜாப் போறது சப்போர்ட் பண்றது கஷ்டம். இப்போ இந்த காலத்துல ஜாப் போறதே பெரிய விஷயமா இருக்கிற இடத்துல பார்ட் டைம் ஜாப்புக்கு கஷ்டமா இருக்கு.
பெரிய விஷயம். ம்
அப்ப ஸோ வீட்ல இருந்தே செஞ்சா என்ன ஃபேமிலியையும் ரன் பண்ணிக்கொண்டு இதையும் செஞ்சு கொள்ளலாம்ன்ற ஒரு ஐடியாவில தான் இது கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் பெருசா செய்வோமே அப்படின்னு சொல்லி வீட்டையே ஷாப்பை வச்சு செய்வோம்.
ஆமாம் அக்கா, அந்த வாசல்ல ஏதோ டான்ஸ் கிளாஸ் எல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் போட்டுருந்தீங்களா?
ஓ, டான்ஸ் கிளாஸ் படிக்கிறேன் நான்.
அப்ப நீங்கள் டான்ஸ் டீச்சரா?
ஓ, நான் அகரத்துலேயும் படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ அகரத்துலையும் படிப்பிக்கிறீங்கண்ணே.
ஓ, அகரத்துல படிப்பு ஒன் இயர் அகரத்துல ஜாயின் பண்ணி இப்போ வீட்டை வாராக்களுக்கு வீட்டை வாராக்களுக்கும் செய்து கொடுக்குறேன் நான்.
ஓகே ஓகே. ஆஹா ஆ
அடுத்த அக்கௌண்டண்டாகவும் ஒரு கம்பெனியில ப்ரைவேட் கம்பெனி ஒன்றில்
ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க. இதெல்லாம் செஞ்சு எல்லாம் செய்ய உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் அவ வீட்டை வந்து அந்த குட்டி தேவதாவையும் பார்த்துட்டு.
டைம் கன் எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்றதுனால என்னால் அதையும் ரன் பண்ண முடியுது. இப்போ அக்கௌண்ட்ஸ் பார்க்குறதுனால நான் ஆஃபீஸ் போய் தான் பார்க்கணும் வேண்டியல. அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு இமெயில் பண்ணி விடுவாங்க, நான் கிளியர் பண்ணி கொடுக்குறது.
ஆஹா
இப்போ ஸோ டூ டூ டேஸ் தான் அதுக்கு நான் மினக்கிடணும்.
ஓகே ஓகே அக்கா. அக்கா நாங்கள் வாங்க, நாங்கள் விகே ஸ்டைலிஷுக்குள்ள வருவோம். அக்கா என்ன மாதிரி உங்களோட இது உங்களோட அந்த இந்த கேர்ள்ஸ் அக்சசரிஸில் என்ன மாதிரி எங்களோட நார்மலாக எங்களோட ட்ரிங்கோ கடைகள் இருக்கிற விட சீப்பாக எடுக்கலாமா இல்லாட்டி?
கண்டிப்பா ஒரு கடைன்னு போட போகைக்குள்ள வந்து நாங்க கடைக்குரிய வாடகை வாடகை கட்டாட்டி கூட கரண்ட் பில், லேபர் சார்ஜ் எல்லாமே நாங்க ஆட் பண்ணி தான் அந்த ஒரு ப்ராடக்ட்ல நாங்க வைப்போம்.
ம் யா
அப்ப அதெல்லாம் இப்ப கழிச்சு தான் நாங்க இது விற்க போகைக்குள்ள வந்து அதெல்லாம் கழிச்சு தான் நாங்க வரப்போகுது. அப்ப ஸோ நீங்க மார்க்கெட் ப்ரைஸை விட நீங்க லெஸ் பண்ணி தான் நீங்க என்ன எடுத்துக்கொள்ளலாம்.
கொஞ்சம் மார்க்கெட் ப்ரைஸ் விட நல்லா சீப்பாக கொடுக்கலாம் இல்லை உங்களுக்கு?
நல்ல சீப்பா தான் கொடுக்கலாம். நான் இப்ப வார எனக்கு நடக்குது இதுல இருந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் நான் வைக்கிறேன். அதனால இது ஸோ ஆன்லைன்ல பாக்குறீங்க பாக்குறீங்கன்றால் கூட நான் சீப்பான ப்ரைஸ்ல தான் இதை நான் கொடுத்துட்டு இருப்பேன். ஸோ
அக்கா என்ன மாதிரி எடுத்து எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கட்டுறீங்களா?
ம் ஓ இது வந்து உங்களுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க பாருங்க. இது வந்து ஜஸ்ட் எயிட்டி எயிட்டி ஃபைவ், அதாவது எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இந்த பீகாக் டிசைன் இது பட்ஜெட் சோக்கர்ன்னு சொல்றது எண்ணூற்றி ஐம்பது ரூபா தான் பாருங்க.
ம் ம் ம்
இது நியூ டிசைன் பீகாக் டிசைன்
என்னக்கா இதுக்கு பேர் சொல்கிறது?
choker
choker.
choker என்று சொல்றேன். இப்ப ஃபேஷனா கழுத்துல மட்டும் கட்டிட்டு இருப்பாங்க.
ஆஹா
ஓ அது அதுதான் இது.
ஓ
அது பாருங்க, இது சில்வர், இது கோப்பர் கோல்டு, ரெண்டுமே இருக்கு பாருங்க. இது பட்ஜெட் சோக்கர்ஸ். இது நார்மலா சின்ன பிள்ளைகளும் வியா பண்ணலாம். நார்மலா இப்போ ஒரு சாரீஸ் அணிஞ்சிட்டு சிம்பிளா போறதுக்கும் வியா பண்ணலாம். பேர்ல் வச்ச மாதிரி ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது,
ம் ம் இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
அறுநூறு ரூபாய் தான்.
இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்க கடையில, நீங்க இந்த டவுன் கடை, ட்ரிங்கோ டவுன் கடையில நீங்க போய் எடுத்தீங்கன்னு சொன்னா ஜஸ்ட் நீங்க மூவாயிரம் ரூபாய் குறைய எடுக்க மாட்டீங்க.
தெளிவாகத்தான் இருக்கு. ம் உண்மையாக தான்.
இது மூவாயிரம் ரூபாய்.
நீங்கள் இந்த இந்த சொன்ன அறுநூறுவாயே அவன் அநேகமாக மூவாயிரம் ரூபா சொல்லுவான் நினைக்கிறேன். இது
இது வந்து நீங்க மூவாயிரம் ரூபாய் குறைய எடுக்க மாட்டீங்க. இது நான் எல்லாரும் எடுக்கக்கூடிய மாதிரியான ப்ரைஸ்ல தான் நான் விற்கிறேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பாதி.
இது இந்த இது நெக்லஸா? இது என்ன இது?
இதுவும் சோக்கர் ஐட்டம் தான்.
சோக்கர்னா அந்த கழுத்தில் ஒட்டி போடுறது.
கழுத்தோட ஒட்டுன ஒட்டுன மாதிரி இந்த இந்த மாதிரி இந்த இதுதான் இந்த சோக்கர் ஐட்டம் என்று சொல்றது. நாங்க கழுத்தோட வியாபாரம். இதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
யா யா யா
பாருங்க, ஸ்டோன் வச்சு இது வந்து உள்ளுக்குள்ள லக்ஷ்மி வச்சு அதோட ஜிமிக்கி செட் அப்படியே வரும்.
இது இந்த அப்படியே ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஃபுல் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான். சரியா? அதே மாதிரி தான் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து இதுல வரும் சோக்கர் ஐட்டம் தான். ஆக்சிடைஸ் ஜுவல்லரின்னு சொல்றது சில்வர் ஐட்டங்கள்ல வரும்.
ஆ ஆ ஆ
சரியா? ஸோ அதே மாதிரி தான் இந்தியாவில் இருக்கிறது நெக்லஸ் ஐட்டங்கள். ஒவ்வொரு நெக்லஸும் வந்து ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ்ல இருக்கும் பாருங்க. இது காசு பதிச்சு லக்ஷ்மி டிசைன் வந்த மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆ நடுவில் லக்ஷ்மி அவர் அவ இருக்காவா?
ஓ, இந்த தாமரைக்கு மேலே இருக்கா, பின்னால மயில் டிசைன்ஸ் எல்லாம் வரும், பேர்ல் வச்ச மாதிரி வரும்.
ஆ ஆ ம் ம்
இல்லைங்களா?
ம்
சரியா? இது வந்து நாங்க கோடுக்காக வைக்கிறது, ப்ரைஸ் கோட்.
ஆ ப்ரைஸ் கோட்டுக்கா? ஓகே ஓகே.
ம் இது two thousand five hundred hundred rupees.
இது எவ்வளோ வரும்? இது இதுவும் two thousand five hundred.
இது வெயிட்டை பாருங்க, கழுத்துல வெயிட். இது அதே மாதிரி இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் வந்து தொள்ளாயிரம் ரூபா.
இது இது
இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா.
இதுவும் அந்த இது அந்த மெட்டீரியல் அந்த கழுத்தில் ஒட்டி போடுற.
ஓ, இது மேட் ஃபினிஷிங் என்று சொல்லப்படுறது பாருங்க. இது பிரைடல், அதாவது யாருன்னு சொன்ன அந்த பியூட்டிஷியன்ஸ் அவங்க யூஸ் பண்ற ஐட்டங்கள் தான்.
ஓ
இது உடைஞ்சிருக்குன்னு நினைக்க வேணாம். இது கழுத்துல ஃபிளெக்சிபிளா போடக்கூடிய மாதிரி லாக். இதுவும் லக்ஷ்மி டிசைன் பேர்ல் வந்த மாதிரி தான். Thousand five hundred rupees.
இது என்ன இந்த பாகுபலியில் கழுத்தில் போடுற மாதிரி இருக்கு.
இது மேட் ஃபினிஷிங் என்று சொல்ற jewellery.
Max finishing, matte finishing.
Matte matte
எனக்கு எனக்கு ஆங்கிலம் தெரியாது.
ஓகே. அதோட சேர்த்து இயரிங் தான் வரும். இந்த இயரிங்கும் சேர்த்து தான் சொல்றேன். Thousand five hundred earring set சேர்த்து தான் thousand five hundred.
ஆ அதோட சேர்த்து இந்த இயரிங் செட் எல்லாம் சேர்த்து தான். Okay okay.
பாருங்க, யாரும் நம்ப மாட்டாங்க. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
இதில் மயிலெல்லாம் இருக்கு என்ன?
ஓ, இதுலயும் மயில் இருக்கு, லக்ஷ்மி மயில் எல்லாமே தான் கிரீன். யாரும் நம்ப மாட்டாங்க, என்னடா இது இந்த ப்ரைஸுக்கு இந்த சோக்கர் வருமாண்டு நீங்க.
உண்மையாக தான்.
ஸோ இதுதான். அதே மாதிரி இதெல்லாம் பிரைடல் செட். இது ஃபுல் பிரைடல். ஒரு பிரைடலை நீங்க வெளிக்கொடுத்தோணும்னு சொன்னா ஒட்டியான் ஃபுல் பிரைடல் செட். நான் எடுத்தே காட்டுறேன்.
நீங்கள் அதை ஒட்டியானு சொன்னோடனே எனக்கு இந்த பக்கத்தில் இந்த இந்த கேமரா மூமெண்ட் இந்த சிஸ்டர் வந்துட்டா.
இது ஒட்டியான். இந்த பாருங்க, இதெல்லாம் லொக், அதுக்குள்ளே த்ரெட் லொக் மாதிரி வரும். சரியா? எல்லாம் வேற வார மாதிரி இருக்கு.
இது சும்மா இது அந்த கிராண்டாக இருக்கும் என்ன?
லக்ஷ்மி படம் வந்து. ஓ, இது காசு மாலை காசு பதிச்சிருக்கும் லக்ஷ்மி ஃபுல்லா. அதோட இது
சந்திரமுகி மாதிரி தான் சொல்லுவேன். ஒட்டியானம், ஜிமிக்கி.
பாருங்க, காது மாட்டி ஜிமிக் காது மாட்டியோட ஜிமிக்கி வரும்.
இது என்னது இதெல்லாம் போட்டு?
இதெல்லாம் மேக்கப் படிக்கிறாங்க, மேக்கப் அந்த பிரைடலை வலிக்கிறதுக்கு வே பண்ணுவாங்க.
ஆமாம், அப்படி இந்த மாதிரி டிசைன் ஒன்று பார்ப்போமா?
ஓ
என்னம்மா இந்த மாதிரி டிசைன் ஒன்று பார்ப்போமா? வேணாம்மா, பெரிய உதவி.
ஜடனாகும். இது ஃபுல்லா ஒன்பது வரும். ஜடைக்கு குத்துறது, அதாவது பின்னால பின்னல்
அந்த கூந்தலுக்கு அந்த குத்துற.
ஒன்பது வரும். ஒன்பது செட் இருக்குந்தா ஃபுல்லாவே
ஆஹா ஆஹா. இதுக்கு பேர் என்ன சொல்றது?
ஜடனா.
ஜடநாகமா?
ம் ம் அடுத்த இது வந்து வங்கி, கைக்கு கட்டுவாங்க.
ஜடநாகம்.
கைக்கு கைக்கு மீன்ஸ் இந்த கைக்கு கட்டுவாங்க வங்கி
ஆ, இதுக்கு பேர் என்ன சொல்ற?
வங்கி. ஆனா இதெல்லாம் இப்ப இதையே சோக்கரா கட்டுவாங்க சிலாக்கள். ஸோ அது மாதிரியும் பண்ணிக்கலாம்.
எங்களுக்கு தெரியாது தானே, எது ஸ்டைல் தானே இப்போ எல்லாம்.
உம் அப்படி அப்படி ஒவ்வொன்றுல இருந்து உருவாகிறதா ஒவ்வொன்று.
ம் ம் நல்லா தான் இருக்கு இதெல்லாம். இதெல்லாம் இப்போ இங்கே நம்ம ட்ரிங்கோல கிடைக்காது, கிடைக்கல.
இதெல்லாம் நீங்க திருவண்ணாமலையில எடுக்க போறீங்கன்னா இருபதனாயிரத்துக்கு குறைய எடுக்க மாட்டேன்.
உண்மையாக தான் எல்லாம் கிடைக்குமோ இருக்குமோ தெரியாது முதல்ல.
இது எல்லாம் ட்ரெண்டிங்கா வந்த collection, matte finishing premium quality என்று சொல்றது. சரியா? இதெல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்க எத்தனை நான் வேணுமெண்டா உங்களுக்கு இந்த ஃபோன்ல மேக்கப்புக்கு எடுத்து அவங்க இது பண்ண அவங்க ஃபோட்டோ அவங்களோட ஃபீட்பேக் எல்லாம் நான் அனுப்புறேன்னு பாருங்க.
ம்,
இது வந்து நெக்லஸ் அண்ட் இது வந்து ஆரம்.
இது லக்ஷ்மி தானே?
ஓ இது வந்து ஆரம், ஃபுல்லா ஆரம். இந்த ஆரத்தோட லாங் லாங்கே நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. அது நெக்லஸ், இது ஆரம்.
ஓடிட்டா, தப்பிச்சிட்டா நீ.
பாருங்க, இது வந்து ஆரம். இந்த பாருங்க,
ம்
ஸோ நெக்லஸ் ஆரம் இது எல்லாமே thou ten thousand five hundred full set.
full set ten thousand five hundred. Necklace ஆரம் எல்லாம் சேர்த்து ஒரே.
எல்லா நெக்லஸ் ஆரம் ஃபுல் செட் ஒன்பது செட்டுக்கிட்ட வரும். அந்த ஒன்பது செட்டு சேர்த்து உங்களுக்கு இது ten thousand five hundred rupees தான். நீங்கள் இது எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. என்னன்னு சொன்னால் இது எடுக்க போகிறேன் நீங்கடா எப்படியுமே உங்களுக்கு பதினையாயிரம் இங்கே எல்லாத்துக்கும் மேலே அதை தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அந்த நான் உங்களுக்கு காட்டின அந்த அறுநூறுவாயை இந்த மூவாயிரம் தான் சொல்லுவாங்க
ம் ம் இதெல்லாம் மைக்ரோ பிளேட்டுன்னு சொல்லப்படுறது.
பாருங்க.
ஐம்பொன்,
ஆமாம்.
அது ஐம்பொன். இது வந்து கற்காதது.
ஆஹா ஆஹா.
சரியா? பாருங்க, இது பார்க்க த அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கு. அட்டியல் தங்க அட்டியல் மாதிரியே இருக்கு பாருங்க.
ம் ஓ,
அந்த கல் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு அந்த வேலைப்பாடுல எடுத்து கட்டு கற்காது.
இது கறக்காது என்ன?
ஆனா இந்த பாவிக்கிறத பொறுத்தும் இருக்கும். சில ஆட்கள் வியர்வையை துடைக்க மாட்டாங்க, அப்படியே யூஸ் பண்ணிட்டாங்கன்னா சொன்னா அது அவங்கள இருக்காப்புல வியர்வை வந்து
ம் ம். கோல்டும் நாங்கள் வியர்வை துடைச்சானே வைக்கணும்.
உப்பு உப்புக்கு வந்து கருக்கப்பாகும் வியர்வையில இருக்க உப்பு தன்மைக்கு.
ம் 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 ம்.
அதே மாதிரி தான் இது மோப் செயின் சொல்றது, முகப்பு வச்சது.
ஸோ நீங்கள் ஒரு வெட்டிங்குக்கு ஒரு அம்மாவோ இல்லை எதுக்கோ போக நினைக்கிறவங்க இந்த தங்கம் விற்கிற விலையில தங்கம் வேண்ட முடியுமா?
அது வாங்கி போட்டா இருக்கு இருக்குமா கழுத்துல அறுத்துட்டு போயிடுவான்னு.
ஸோ இதை மாதிரி பாருங்க, இந்த மோப் செயினும் ஒரு அட்டியலும். ஸோ இப்படி ஒன்று சிம்பிளாக பண்ணிட்டு போனாலே இதுக்கு இந்த சீரியல் எல்லாம் பார்க்குற இல்லையா, இப்படிதான் போட்டுட்டு இருப்பாங்க.
இது எவ்வளவு? இது இது எவ்வளவு? என்ன பிரைஸ் இது?
இந்த இது வந்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த செயின் செயின் இது வந்து உங்களுக்கு two two thousand eight hundred.
இந்த செயின்.
ஏண்டா இது வந்து அங்கவே வந்து விலை கூட, இந்தியாவிலே விலை கூட.
ம் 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 ஆஹா
இது அங்கே கருக்காம செய்யற அந்த மைக்ரோ பிளேட்டுன்னு ப்ரீமியம் குவாலிட்டியில செய்யறதுனால அந்த பொ ஐம்பொன்னு சொல்லப்படுறது.
ஆ
அப்ப அதால வந்து இந்த பென்டன் எல்லாம் பாருங்க தங்கம் மாதிரியே இருக்கு.
ம் ம்
ஸோ அதனால அது அந்த ப்ரைஸ்.
அந்த ப்ரைஸ் என்ன?
அதே மாதிரி பாருங்க கொடி, தாலி கொடி,
இது பார்த்தா அது மாதிரி தான் தெரி இருக்குது.
தாலி கொடி. அதை விட இன்னொரு செயின் ஆயி செயினும் காட்டுறது உங்களுக்கு.
இது என்ன ப்ரைஸ் இது?
அதெல்லாம் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்.
இதுவும் அந்த ஐம்பொன் அது அந்த அந்த
அதே இது அந்த சிம் அந்த சிமிலர்லாம் செஞ்சது. ஸோ இது ஒரு வெத்தில செயின்.
எல்லாம் கேர்ள்ஸுக்கு தான், பாய்ஸுக்கு ஒன்றுமே இல்லை.
பாய்ஸுக்கு என்ன நான் எடுத்தாருது.
ஆ இது என்னது?
இந்த செயினை பார்த்தா எத்தனை பவுன்னு சொல்லுங்க.
இது பவுனா? எனக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியாது.
விட்ட கஸ்டமர்ஸ் நான் இது வெளியில வந்திருந்தாலும் இது பார்த்துட்டு அஞ்சு பவுன் செயின் கேட்பாங்க.
பார்க்க அப்படியே இது விளங்க இல்லை.
ம் கழுத்துல அப்புறம் கரண்டியில கவரிங் போட்டு கழுத்துல ஆச்சு பவுன் போட்டு அறுத்தாலும் சரி கழுத்து.
ஓ உண்மையா? அடுத்த நாள் அறுத்துட்டு போ கொண்டு வச்சாலும் இப்போ அடகு கடையில்.
ம் சரி, இது வந்து இதுதான் two thousand five hundred rupees.
இதுவும் அந்த ஐம்பொன்.
அந்த அந்த ஐம்பொன் ஜுவல்லரியில அந்த செயின் மட்டும் வரும்.
ஆஹா ஆஹா இதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இது.
ம் இது அவ்வளோ. உங்களோட தங்கச்சியை சொல்லுங்க, இது அவ்வளவுக்கு வரும்?
ஏப்பா உள்ள இது எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும் சொல்லு பாப்போம் நீ. த்ரீ தௌசண்டா? எவ்வளோ வைக்கும் இது?
Thousand five hundred.
Thousand five ஹண்ட்ரட்டா? நீ அங்கே தள்ளி போ, போவாங்க பக்கத்தில் நிற்காத. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்டா? ஆனால்
இந்த சோக்கர் ஐட்டம் வந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்க ஒரு சோக்கர் ஐட்டம் தான் இது வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்.
இது என்ன அந்த பிக் பாஸோட கண் மாதிரி இருக்கு?
அதனால தான் ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கு. ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்க ஒரு சோக்கர் ஐட்டம் தான் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் two thousand nine hundred rupees மட்டும் போனது இந்த வந்த ட்ரெண்டிங். இப்போ நான் இது வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் போய் கொண்டிருக்குது.
ஆஹா
அங்கே gym
thousand nine hundred rupees. அந்த பிக் பாஸோட கண் மாதிரி தான் இருக்கு. எங்க தாங்க பார்ப்போம் இருக்கா?
ம்
யா
இது அதோட ஜிமிக்கி
ஆஹா ஆஹா ஜிமிக்கியும் இதுக்கு பேர் என்ன சொல்றது?
Choker.
Choker, Bigg Boss choker.
அதே மாதிரி தான் இது ஒரு டிசைன்ஸ் பாருங்க. இது லக்ஷ்மி டிசைன்ஸ் வந்த மாதிரி இடையில மாங்காய் டிசைன் வரும்.
ம் இடையில மாங்காய்.
மாங்காய்
Okay okay.
So இது ஒரு விதமான டிசைன்ஸ். அண்ட் இதெல்லாமே பட்ஜெட் சோக்கர்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி தான். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி. இது தௌசண்ட் ருபீஸ் ஸ்டோன் வச்சது. இது தௌசண்ட் ருபீஸ் தான் வரும்.
ம் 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 ம்
க்ரீன் கலர் இதுல எல்லா கலரும் இருக்கு. க்ரீனும் இருக்கு, க்ரீன் மெஜந்தா இருக்கு, அண்ட் க்ரீனும் மெஜந்தா மிக்ஸ் பண்ண மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி அந்த மோஸ்ட் எல்லாமே வந்து மல்டி கலரும் வரும். மெஜந்தா க்ரீன் வச்ச மாதிரியும் வரும். அந்த மாதிரி நார்மலா மெஜந்தா வந்த மாதிரியும் வரும். கூடுதலா மெஜந்தாவும் க்ரீனும் தான் எடுக்கிறவங்க, காமனா போடக்கூடியன்றதுக்காக மெஜந்தாவும் க்ரீனும் எடுக்கிறவங்க.
ஆஹா.
அதே மாதிரி தான் இந்த நெக்லஸ் ஐட்டங்கள், இந்த இதுகளும் வந்து ஸ்டோன், அந்த இது வந்து உள்ளுக்கு இருக்கிற வந்து கிறிஸ்டல் ஸ்டோன் ஐட்டங்கள் தான் வச்சிருக்காங்க. அப்ப அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் நடுவுல வச்ச மாதிரி கிறிஸ்டல் ஸ்டோன் அந்த மாதிரி தான். Just thousand two hundred thousand two hundred.
இதில் இதில் என்ன ப்ரைஸ்? இதுக்கெல்லாம் thousand.
இதுல எது எடுத்தாலும் நீங்க thousand two hundred thousand two hundred thousand two hundred.
எது எடுத்தாலும் thousand two hundred thousand two hundred thousand two hundred.
நீங்க என்ன டிசைன்ஸ் எடுத்தாலும் தௌசண்ட்.
வாங்க, வந்து அள்ளிட்டு போகலாம்.
ம் அதே மாதிரி தான் இந்த கோம்போவை பாருங்க. இது நான் செட் பண்ணி வச்ச கோம்போ. இந்த ஆரம், இந்த ஆரத்தோட டிசைனை பாருங்க.
ம்
இது வந்து ஹெவி, இந்த இந்த ஹெவினஸை பாருங்க. புரியுங்களா? ஃபுல்லா யூனிக்கான டிசைன். டல் கோல்டன் சொல்றது. இந்த கோ
டல், அது கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது கோல்டு.
டல் கோல்டன் சொல்லி சொல்றது மேக்கப் ஐட்டக்காரர்களுக்கு பிரைடல். ஓ இதோட ஜிம்கா, இதோட சோக்கர் வரும் பாருங்க. இது இதுல இருக்க லக்ஷ்மி, இதுல சோக்கரா இருக்கா.
ம் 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 இது எவ்வளோ? இது
இது வந்து ஆரம் தௌ ஃபோர் தௌசண்ட் ஃபுல்லாக செட்டாக வந்து five thousand five hundred அந்த five Hundred rupees அப்படி வரும்.
ஃபுல்லாக செட்டா five thousand five hundred. Okay okay.
இந்த ஆரமே அவ்வளோ ஹெவி, அதை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் அவ்வளோ இந்த டிசைன்ஸ்.
Yeah yeah வெயிட்டாக இருக்குது.
ம் இது வந்து ஒரு அப்படியுமே நீங்கள் பிரைடல் காராக்கள் எடுத்தால் ரெண்ட்டுக்கு விடுறதோ அது எல்லாமே எல்லாமாவே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த வெயிட்டு கழுத்தில் போட்டு இருக்காங்க. ஆ ஓகே.
இந்த நான் சொன்னேன், நான் க்ரீன் கலர்ல இருக்கு அப்படின்னு சொன்னேன். க்ரீன் கலர் இது க்ரீன் அண்ட் இதுல மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் nine thousand வச்சு nine thousand nine hundred rupees. இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாம் nine hundred rupees.
Nine hundred rupees.
இந்த நெக்லஸை பாருங்க, நைன் ஹண்ட்ரடுக்கு யாரும் தருவாங்களா? நைன் ஹண்ட்ரடுக்கு யாரும் தருவாங்களா? ஸோ ம் அதே மாதிரி இந்த டிசைன்ஸை பாருங்க, ஜஸ்ட் ஃபுல்லாவே பீகாக்.
சிமிக்கி கண்ணன்.
அதே மாதிரி இதுவும்
இதுவும் அதே ப்ரைஸ் தானே?
இது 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 வந்து thousand nine hundred.
இது இந்த இந்த Thousand nine hundred.
இதையும் பாருங்க, தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இதுவும் Peacock design.
இது தௌசண்ட்.
இதுலயே ஒரு கோம்
இப்போ இல்லை ஃபுல்லாக நீங்கள் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் அங்கே இருந்து எடுத்துருவீங்க என்ன அப்படியே?
அங்கேயே எடுத்துடுவேன். இதுவும் பாருங்க, இதே இதுதான், இதுல கோம்போ, இது கோம்போவா செட் ஆகிருக்கு.
ஆ okay okay.
ஆரம், நெக்லஸ், இயரிங் வரும்.
இது எல்லாமே இப்போ இது வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். நான் இப்போ இதை எடுக்கிறேன்னா நாலாயிரத்துக்கு கொடுக்கணும்.
ம்
நான் இது three thousand two hundred rupees தான் இது வரும்.
இது இது three thousand two hundred rupees.
ம் இருந்தாலும் நாலாயிரம் கொடுக்கணும். நான் பேர் எடுத்தேன்னா ஆயிரத்துக்கு நான் கூட தான் போட்டு கொடுக்கணும். நான் three thousand two hundred full combo set எடுத்தா அப்படி இந்த மாதிரி ஐட்டங்கள்.
அப்படியே கற்கர. ஓகே, இது என்னது? இது பாகுபலி ஐட்டமா?
இது பொன்னியின் செல்வன் ஐட்டம்.
ஆ, பொன்னியின் செல்வன். நான் பாகுபலி பழசு ஐட்டமே.
எஸ், உண்மையா தான் பாருங்க, இது பொன்னியின் செல்வன். இது இப்போ ஒவ்வொரு இது ட்ரெண்டிங்காக வந்து கொண்டிருக்கு.
பொன்னி நதி பார்க்கணுமே.
ஒவ்வொரு நாளைக்கும் அந்த அவங்க இதை அடிச்சு கொண்டே இருப்பாங்க தெரியுமா?
ஓகே. ஆஹா ஆஹா.
அப்படியே இது மாதிரி கேட்கல. இப்போ இது இருக்கும். இது வந்து இந்த கல்யாண வீடுகளுக்கு, பிரைடல், இப்போ கல்யாண பொம்பளையை விட போறவங்க தான் கொஞ்சம் ஹெவியா
போகிறவங்க இது போட்டால் சும்மா தனியாக பிரம்பா பளிச்சுன்னு விளங்கும் என்ன.
அந்த மாதிரி தான்.
ம் ம்
பாருங்க, இதுல இருக்க ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸையும் பாருங்க. பேர்ல் வச்சு லக்ஷ்மி முகாப்பு வச்சிருக்காங்க. முகாப்பு இருக்கு இதுல. And green with magenta stones and pearls வந்திருக்கு. அதோட பீகோக்கோட பீகோக்கோட ஃபெதர்ஸ் இருக்குது தானே, ஃபெதர்ஸுக்குள்ள வந்து இந்த லக்ஷ்மியை கொண்டு வந்து இது காட்டியிருக்காங்க பாருங்க. அப்படியே அதுக்குள்ள அப்படியே வந்து இதுல ஒரு பெரிய ஒரு லக்ஷ்மி வச்சு and green with white pearls pearls mix பண்ணி இன்னொரு பென்டன் வந்து லக்ஷ்மியோட சேர்ந்த மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ டபுள் ஆரம் வந்திருக்கு. அந்த ஆரத்தோட அதை கனெக்ட் பண்றதுக்கு இந்த செயின் வச்சிருக்காங்க.
ஒரு ம் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் என்ன போட்டுட்டு இருந்தா
போட்டா பிரம்மாண்டமா தான் இருக்கு.
அப்படி இருக்கு.
ஸோ ஒரு கழுத்தையே இது மறைக்குதுண்டா பாருங்க.
யா ஓ ஓ இது இதை போட்டால் வேறு எதுவுமே எதுவுமே போட தேவையில்ல.
எதுவுமே போட தேவையில்லை, இது மட்டும் ஒண்ணு போட்டாலே காணும். ஆசையா பொம்பளை பிள்ளைகளை பெற்று வளர்த்த தாய்மார்களுக்காக உங்களுக்காக nine hundred rupees, just nine hundred rupees.
அஞ்சாவது பிள்ளை உனக்கு போடலாம்.
ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாதிரி பேர்ல் வச்சு இந்த ஸ்டோன்ஸ் வச்ச இதுகள். இதுல எல்லா கலர்ஸுமே இருக்கு.
இதில் எல்லா கிளாஸும் இருக்கா?
ம் கலர்ஸுமே இருக்கு. அதே மாதிரி தான் இது. இது thousand two hundred thousand two hundred rupees.
இதுவும் அதே ப்ரைஸ் தானே? Thousand two hundred rupees.
ம் அதே மாதிரி இது காசு பாருங்க, காசு அதுக்கு மேல இது வருது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ம் ம் ம்
இதே மாதிரி சோக்கர் ஐட்டங்கள், இது ரிசப்ஷன், ஒன் டே ரிசப்ஷன்ஸ் அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு நீங்கள் வியா பண்ணி போகிறேன்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு பேர்ல் வச்ச மாதிரி டிசைன்ஸ் வரும். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ்? இந்த ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி வரும். Just thousand three hundred
Thousand three hundred only.
only. Delivery இருக்குது, டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஸ்ரீலங்கா முழுக்க நாங்கள் டெலிவரி பண்ணுவோம்.
ஆ
இது வேறு வேறு நாடுகளுக்கும் டெலிவரி இருக்குது. சுவிட்சர்லாந்து பண்ணியிருக்கேன், பாரிஸ் ஃப்ரான்ஸுக்கு பண்ணியிருக்கேன், கனடாவுக்கு பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்.
ஆ
யார் யாருக்கு என்னென்ன எந்தெந்த நாடுகளுக்கு டெலிவரி பண்ணணும்னு சொன்னாலும் நாங்கள் அதை டிரெக்ட் ஷிப்பிங் நாங்கள் இந்தியாவிலேருந்தே நாங்கள் டிரெக்டாக அங்கே டெலிவர் பண்ணி விட்டுருவோம்.
அங்கே ஓகே ஓகே.
ஸோ அதனால பேனிக் ஆக தேவையில்ல.
இப்போ இப்போ எங்களோட ஊர்க்காரர்கள் யாராவது பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு அந்த இந்த ஒரு இதோ டிசைனோட கார்டு இதை எடுத்து சொன்னாலும் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களா?
எடுத்து கொடுப்போம். வித்தின் ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே எடுத்து கொடுப்போம்.
ஆ ஓகே ஓகே. இந்தியாவிலேருந்து
இந்தியாவிலேருந்து வித்தின் ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே நாங்கள் எடுத்து கொடுப்போம். ஆனால் ஷுவராக நாங்கள் சில நேரத்தில் ஃபிஃப்டீன் சொல்கிறது டுவெண்ட்டி ஒர்க்கிங் டேஸுக்கு மாற சான்சஸ் இருக்குது.
எடுத்து கொடுக்கலாம்.
ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த இஷ்யூஸும் அதுதான். அந்த இந்தியாவில் எலெக்ஷன் நடந்தது.
ஆ
ஸோ த்ரீ டேஸுக்கு வந்து கொரியர்லேருந்து எல்லாமே லீவ் ஆயிட்டு, அதனால் அதே மாதிரி தான் நியூ இயர் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ
எலெக்ஷன் நியூ இயர் எல்லாம் சேர்ந்து வந்த டைமுக்குள்ள அப்போ ஒரு ஒன் வீக்கு கிட்ட லீவ் வந்துட்டு, அப்போ அதனால வந்து எங்களுக்கு கொரியர் டிலே ஆயிட்டு. ஸோ அதே நேரத்தில் இங்கேயும் எதுவும் போயா அப்படி எதுவும் வந்துச்சுன்னு சொன்னால் மொத்தமாக ஸோ இன்னும் டிலே ஆகிறதுக்கான ரீசன்ஸும் இருக்குது.
இன்னும் டிலே ஆகும், இன்னும் சில டிலே ஆகும். யா யா.
அதனால தான் நாங்கள் அந்த fifteen working days sometimes twenty working டேஸுக்கு மாற சான்சஸ் இருக்குது. அது நாங்கள் எப்படியுமே ஒரு டுவெண்ட்டி ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே எடுத்து கொடுப்போம். ஒர்க்கிங் டேஸ் சாட்டர்டே சண்டே வராமல் அதுக்குள்ளே எடுத்து கொடுப்போம்.
ம் ம் ஓகே.
காட்டுறத பிக்கில் நினைக்கிற மாதிரி பிக்கில் இருக்கிற மாதிரியே நாங்கள் வீடியோ ரியல் பிக் எல்லாம் அனுப்பி தான் நாங்கள் டெலிவர் பண்ணுறோம். நாங்கள் டெலிவரி சார்ஜஸ் அவைலபிளாக சாரி டெலிவரி சார்ஜஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் per கேஜிக்கு எடுக்கிறது. ஸோ இங்கே இங்கே இருந்துட்டு யார் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் இன்ஸ்டாலேயோ டிக்டாக்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ இந்த இதை கண்டெக்ட் பண்ணால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பரை எடுத்து என்னோட பர்சனலாக கண்டெக்ட் பண்ணால் நாங்கள் ஹேண்ட் ஸ்டாக் வந்து வித்தின் டூ டேஸுக்குள்ளே இப்போ நாங்கள் வந்து ஸ்டாக் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு வீக்குக்கு மாதிரி டெலிவர் பண்ணி அனுப்புகிறோம். டெலிவரிக்கு அனுப்புகிறோம் இல்லை, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு டெலிவரி போய் வந்துட்டே இருப்பேன். அப்போ ஸோ அந்த டே ஸ்டாக்கை வந்து நாங்கள் கிளியர் பண்ணி விட்டுருவோம்.
ம் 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 ம்
ஸோ டூ டேஸில் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நாளைக்கு போட்டால் அடுத்த நாள் அவங்களோட கையில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம்.
செஞ்சு விட்டுருவீங்க என்ன?
சண்டேல கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால மண்டேல நாங்கள் போட்டு கொடுத்துருவோம்.
அக்கா, நீங்கள் என்ன மாதிரி டெலிவரி உங்களோட இதெல்லாம் பண்ணுறீங்க? உங்களோட சிஸ்டம் என்ன மாதிரி?
ஓ டெலிவர் பண்ணுறதுன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு டெலிவரிக்கும் வந்து அவங்களோட அட்ரஸ் எடுத்து வச்சுட்டு நாங்கள் நோட் பண்ணி வச்சுடுவோம். கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது.
ம் ம் ஆ கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறீங்களா? உள்ள உள்ளூருக்குள்ள வெளியூர் எல்லா இடம்?
ஓ கேஷ் எல்லா இடத்துக்குலையும் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறேன் நாங்கள். ஹேண்ட் ஸ்டாக்குக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்கும்.
ஆ
ப்ரீ ஆர்டர்ஸ்ன்னு சொன்னால் நாங்கள் அட்வான்ஸ் வந்து வேண்டிட்டு தான் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். நாங்கள் அவங்க திங்ஸ் கையில் கிடைச்ச அப்புறமே அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே.
அவங்களோட அட்ரஸை வேண்டி வச்சுட்டு நான் அதுக்குரிய ட்ராக்கிங் எல்லாம் நாங்கள் எடுத்து அவங்க அவங்களோட கையிலேயே கொடுத்துருவோம். இது வரைக்கும் நான் செஞ்ச ஒவ்வொரு ஒர்க்குக்கான இதுகளையும் வந்து நான் எனக்காக எந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன்.
நோட் பண்ணி வச்சுருக்கீங்களா?
அவ்வளோ டெலிவரி டெலிவரி இந்த ஒவ்வொரு ஸ்டிக்கர்ஸையும் நான் ஒட்டி வச்சுட்டு அவங்களுக்கு ட்ராக்கிங் பார்சல் சம்டைம்ஸ் கிடைக்கல, அவங்க கோல் ஆன்சர் பண்ண மாட்டாங்க.
ஆ
நிறைய பிரச்சனை இருக்கு.
யா யா.
இப்போ ஆன்லைன் சொன்னாப்புல நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ம் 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 யா கஸ்டமராக பண்ண மாட்டாங்க.
அவங்க கால் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு எனக்கு கால் வரும். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி நான் ட்ராக்கிங் அனுப்புவேன். சில நேரத்தில் அந்த அப் கண்ட்ரி சைட்ல மழை அந்த மாதிரி இருந்தால் வெஹிக்கிள் போக கொஞ்சம் கஷ்டமாகும்.
ம் ம்
அந்த மாதிரி டைமுங்களை ட்ராக்கிங் அனுப்புனா அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்டபுளாக இருக்கும். ஸோ இவ்வளோ வந்து நான் அனுப்புன பார்சல் டிசைன்ஸ் அவங்களோட கேஷ் ஆன் டெலிவரியும் சரி எல்லாமே அவங்களுக்கு கொடுத்த பார்சல் அதுகளோட டீட்டெயில்ஸ் தான் இது. ஸோ
இப்போ இதை பார்த்துட்டு அக்கா யாராவது இப்போ உங்களோட கண்டெக்ட் பண்ணி நாங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்யணும், எங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணி தருவீங்களா?
ரீசெல்லர்ஸ் மோஸ்ட் Welcome.
ரீசெல்லர்ஸாக இருந்தாலும் ஹோல்சேலர்ஸாக இருந்தாலும் வரும். நான் ரீசெண்டாக நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஹோல்சேல் வந்து ஒரு ஃபோர் லேக்ஸுக்கு முடிச்சிட்டு இருந்தேன். நான் அதுக்கு thank பண்ணணும் Vasanthan Krish அவர்களுக்கு. தாடிக்கார அண்ணாவோட வீடியோவை பார்த்து தான் எனக்கு அந்த ஹோல்சேல் ஆர்டர் வந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு. ஒரு
என்ன பார்த்து எந்த நான் உங்களோட வீடியோ பார்த்து வந்திருக்காங்க. அவ்வளோ அவ்வளோதான்.
தாடிக்கார அண்ணாவோட வீடியோ பார்த்து வந்துட்டு சொன்னவங்க. ஸோ அவங்க ஒரு ஷாப் ஒன்று நடத்துறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இயரிங்ஸ் வேணும்னு சொல்லி ஒரு த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் கிட்டவா அவங்க ஃபுல்லாவே வந்து எடுத்துட்டு போனவங்க. அவங்க இப்போ என்னட்ட அவ்வளோ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இருந்த கலெக்ஷன் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு எடுத்துட்டு போனவங்க. தென் வந்து இந்த நான் பிறகு அவங்களுக்கு காணாது இது காணாது எனக்கு இன்னும் வேணும்னு சொல்ல, அப்போ நான் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வச்சேன். இயரிங் இயரிங் வந்து ஹோல்சேலுக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வைக்க, அப்போ அவங்க பார்த்துட்டு அவ்வளோ ஆர்டர் பண்ணினாங்க. ஆர்டர் பண்ணி போட்டு வித்தின் ஒரு ஃபோர்டீன் ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தேன் நான். அவ்வளோ
யாரம்மா நீ? நன்றி அம்மா உனக்கு.
அம்மா இல்லை ஒரு அண்ணா வராரு,
அண்ணா ஒரு ஆளா? அண்ணா ப்ரோ நன்றி ப்ரோ.
அவருக்கு நீங்க நான் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி ஓகே, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஆர்டர் எனக்கு எடுத்து தந்தது. அது மாதிரி ரீ ரீசெல்லர்ஸ் சொல்லி என்னட்ட ஒரு நூற்றி இருபத்தி எட்டு பேர் ரீசெல்லர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் இவங்களுக்கு கொடுக்குற ரேட்டை விட நான் ஒரு டென் பர்சன்டோ சரி அவங்களுக்கு கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன் நான்.
சீப்பாக கொடுக்குறீங்க.
அப்போ அவங்களும் அவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரீசெல்லர்ஸ் ஆக்கள் கூட என்னோட ஃப்ரம் அட்ரஸ் அனுப்பி விட்ருவாங்க, ஃப்ரம் டு அட்ரஸ் அனுப்பி விட்ருவாங்க. அப்போ நானே பேக்கிங், அப்போ அவங்களுக்கு பேக்கிங் சார்ஜஸ் கூட போகாது.
ம் ம் ம்
நானே அவங்களுக்கு பேக்கிங் பண்ணி எல்லாமே அனுப்பி விட்டுருவேன், அவங்க அனுப்புற மாதிரி. ஸோ அதனால ரீசெல்லர்ஸ் எல்லாம் வந்தால் மோஸ்ட் welcome.
ம் Okay okay.
ம்
வரைக்கும் நீங்கள் உங்களோட டைமை இது பண்ணி உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
அதில் உங்கள் சேவை எங்கள் நாட்டுக்கும் எங்கள் ஊருக்கும் தேவை. உங்களோட இது இன்னும் மென்மேலும் வளரட்டும். ஓகேக்கா, நான் விடைபெற்று சொல்கிறேன். பாய்.
நன்றி நன்றி. பாய் பாய் பாய்.
ஓகே, நம்ம விகே ஸ்டைலிஷில் வந்து எல்லாம் ஃபுல் டீட்டெயிலும் பார்த்தாச்சு. வரும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இவங்களோட contact number, Facebook I D, Instagram I D எல்லாம் நான் கீழே உங்களுக்கு குறிப்பிட்டு விடுறேன். எனி டைம் கண்டெக்ட் பண்ணி கேட்கலாம். இரவில் கைக்காய்ங்க, பகல் எடுத்துக்காய்ங்க. சரியா? ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம். பாய் அக்கா, பாய்.
ஆ பாய்.
அப்போ.